வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி பத்தொன்பது ஞாயிற்றுக்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. இன்றைக்கு காலை கடலோரம் பெய்த மழை, வடகடலோரம் வட உள் மாவட்டங்களில் பெய்த மழை, பிறகு படிப்படியாக மேற்கு மாவட்டங்கள் தென் மாவட்டங்களில் தற்பொழுது தீவிரமடைந்து மாலை நேரத்தில் திண்டுக்கல் மற்றும் திருப்பூர் மாவட்டத்தின் தெற்கு பகுதி முக்கோணம் மற்றும் பொள்ளாச்சி வடக்கு வடமேற்கு சரி வடகிழக்கு பகுதியில் லேசான மிதமான மழைப்பொழிவை கொடுத்து, திண்டுக்கல் மாவட்டத்தில் சற்று கனமழைப்பொழிவை கொடுத்து, பல்வேறு மாவட்டங்களில் சேலம் மற்றும் ஈரோடு மாவட்டத்தில் ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுத்து, தென் மாவட்டங்கள்லையும் ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிறது. இந்த மழைப்பொழிவு கர்நாடக எல்லையோர கேரள எல்லையோர மாவட்டங்களில் நள்ளிரவு நாளை அதிகாலை வரை ஆங்காங்கே ஆங்காங்கே கொடுக்கும். பெரும்பாலும் நள்ளிரவு வரைக்கும் கொடுக்கும். அதிகாலையில் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை எதிர்பார்த்தது போலவே நாலுமுக்கு ஊத்து மற்றும் மாஞ்சோலை போன்ற பகுதிகளில் பதினைந்து சென்டிமீட்டர் மழை எதிர்பார்த்திருந்தோம். அறிக்கையில் சொல்லியிருந்தோம். கடந்த முறை ஏழு எட்டு சென்டிமீட்டர் பெய்தது. இந்த சுற்றின் மழை பதினைந்து சென்டிமீட்டர் பெய்யும் என்றோம். அதே போல் ஊத்துல நூற்றி ஐம்பத்தி ஒரு மில்லிமீட்டர், அதே போல் நாலு முக்கில் நூற்றி முப்பத்தி ஏழு மில்லிமீட்டரும், காக்காட்சியில் நூற்றி இருபது மில்லிமீட்டரும், தரங்கம்பாடி நூற்றி பதினெட்டு மில்லிமீட்டரும் மழை பொழிந்திருக்கிறது. இந்த மழைப்பொழிவு இன்றைக்கு இரவு நாளை அதிகாலை வரைக்கும் தான் அந்த தீவிரம் இருக்கும். பெரும்பாலும் இது இனிமேல் மேற்கு மாவட்டங்கள் தென் மாவட்டங்களில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் ஒட்டி இருக்கும், ஒதுக்கி ஒதுக்கி இருக்கும், ஆங்காங்கே ஆங்காங்கே இருக்கும். நாளை அதிகாலையும் டெல்டாவில் ஒரு சில இடங்களில் இருக்கும். அதிகாலைன்னா பொழுது விடியும் நேரத்தில் இல்லை, ஒரு ரெண்டு மணி மூன்று மணி நான்கு மணிக்குள்ள. அதற்கு பிறகு வேதாரண்யம் ஒன்றிய பகுதி, தலைஞாயிறு ஒன்றிய பகுதி, திருத்துறைப்பூண்டி ஒன்றிய பகுதிகளில் ஒரு சில இடங்களில் பொழுது விடியும் பிறகு காலையில் இருக்கலாம். ஆனால் தென் மாவட்ட கடலோர பகுதிகளில் இருக்கும் கண்டிப்பாக. தூத்துக்குடி, ராமநாதபுரம் மற்றும் திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாளை காலை மதியத்திலையும் ஆங்காங்கே ஆங்காங்கே இருக்கும். இலங்கையில் கண்டிப்பாக இருக்கும். இலங்கையோட தென் கிழக்கு பகுதியில் கனமழை பொழிந்து வருகிறது. வடக்கு கிழக்கு மாகாணங்களில் மழை ஓய்ந்திருக்கிறது. நாளை இருபதாம் தேதி இருபதாம் தேதியோட இந்த அதிகாலையோட இந்த மழைப்பொழிவு பெரும்பாலான இடங்களில் விலகிவிடும். தென் மாவட்டங்களில் மட்டும் நாளை இருபதாம் தேதி ஆங்காங்கே தொடர்ந்தாலும் இருபத்தி ஓராம் தேதி தெற்கடலோரமும் டெல்டாவோட கோடியக்கரை முனையில் மட்டும் இருக்கும் தூறல் சாரலாம். காரணம் என்னன்னா, இந்த நிகழ்வு மேற்கு நோக்கி நகரும் பொழுது கிழக்கு காற்று தமிழ்நாடு ஊடாக தான் போகும். கிழக்கு வடகிழக்கு காற்று தமிழ்நாடு ஊடாகத்தான் போகும். மேகமூட்டம்லாம் இருக்கும், மழை வருவது போன்ற வானிலை இருக்கும், குளிர் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனால் அது மழைக்கு சாதகம் இல்லாமல் இருக்கும். பெரும்பாலும் அது தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலையில் நாலு மூக்கு ஊத்து போன்ற பகுதிகளில் மட்டும் ஒரு மூன்று நாட்களுக்கு மழை இருக்கு.
மேற்கு தொடர்ச்சி மலையோட தென் மாவட்ட பகுதிகளில் மட்டும் ஒரு மூன்று நாட்களுக்கு மழை இருக்குது. அதில் உறுதியாக நாலு மூக்கு ஊத்து போன்ற பகுதிகளில் ஒரு மூன்று நாட்களுக்கு இருக்கிறது. ஆக இப்பொழுது பெய்து கொண்டிருக்கிற மழை நாளை அதிகாலையுடன் இந்த தீவிரம் குறைந்துடும். நாளை தென் மாவட்டங்களில் இருக்கும். டெல்டாவில் கடலோர பகுதிகளில் மட்டும் தூறல் சாரல் லேசாக இருக்கும், ஒரு சில முறை இருக்கும். இருபத்தி ஓராம் தேதியும் தென் மாவட்ட கடலோர பகுதிகளிலையும் நாலு மூக்கு ஊத்து போன்ற மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் மட்டும் இருக்கும். இருபத்தி ரெண்டுலேருந்து இந்த சுற்றின் மழைப்பொழிவு முற்றிலுமாக விலகிவிடும். இருபத்தி மூன்று, இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்துலாம் குளிர் கடுமையாக இருக்கும். காரணம், வடகிழக்கு கிழக்கு காற்று தமிழ்நாட்டின் ஊடாகத்தான் இது மேற்கு நோக்கி பயணிக்க போகிற காரணத்தினால தொடர்ந்து இந்த குளிர் வானிலை இருக்கும். பகலில் இதமான வெப்பநிலை இருக்கும். இதமான வெப்பநிலை, குளிர் வானிலை இருக்கும். பெரிய அளவில் சுட்டி இருக்கும் வெயிலாம் இருக்காது. இதமான வெப்பநிலை இருக்கும். இரவு நேரத்தில் கடும் குளிர் இருக்கும். பனிப்பொழிவு இருக்கும். இது வரைக்கும் குளிர் மட்டும் இருந்துச்சு, பனிப்பொழிவு இல்லை. இருபத்தி மூன்று, இருபத்தி நாலு, இருபத்தைந்து, இருபத்தாறு தேதிகளில் கொஞ்சம் பனிப்பொழிவு இருக்கும். ஆனால் மூடு பனி அல்ல, மூடு பனிக்கு வாய்ப்பில்லை. குளிர் பனி, வெறும் குளிர் மட்டும் இருக்கிறது, அதில் பனி கொஞ்சம் இருக்கும். இருபத்தி மூன்று, இருபத்தி நாலு, இருபத்தைந்து, இருபத்தாறு தேதிகளில் மழை பொழிவை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் ஓய்ந்து விட்டது கடலோரம் என்று தான் சொல்ல வேண்டும். வடகடலோரம் டெல்டா இருக்கலாம். நாளை அதிகாலை கொஞ்சம் இருக்கும். மேற்கு மாவட்டங்களில் இப்போ இருந்து கொண்டிருக்கக்கூடிய மழை உள் மாவட்டங்களில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய நாளை அதிகாலை வரை அங்காங்கே இருக்கும். அதற்கு பிறகு ஒரு தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலையில் மட்டும் இருந்து கொண்டிருக்கும். மீண்டும் ஒரு மழைனா இருபத்தி எட்டாம் தேதி எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் இருபத்தி எட்டாம் தேதி இருபத்தி ஒன்பதாம் தேதியை கூட மாற வாய்ப்பு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தி ஓராம் தேதி, ஒன்றாம் தேதி கூட தொடர வாய்ப்பு இருக்குது. இதில் முப்பது, முப்பத்தி ஓராம் தேதி சுப நிகழ்வுகள் நிறைய பேர் வச்சுருக்காங்க, கவலைப்பட வேண்டாம். ஆனால் அந்த மழைப்பொழிவு வந்து நேற்றைக்கு பெய்தது போல் கனமழை பொழிவு இருக்காது. பரவலான மழைப்பொழிவு இருக்கும். எல்லோருக்கும் தூறல் சாரல் அது மாதிரி இருக்கும். அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும் நனைக்கும் மழைப்பொழிவுகள் இருக்கும். பெரிய அளவிலே பாதிக்கும் மழைப்பொழிவாக தெரியல. இருபத்தெட்டு, இருபத்தொம்பது, முப்பது, முப்பத்தொன்னில் வரக்கூடிய மழை தூறல் சாரல் நனைக்கும் மழை, லேசான மழை, மிதமான மழை அதிகபட்சமாக இருக்கும். ஆனால் எல்லா மாவட்டங்களுக்குமே அது தெரியுது. டோட்டலாக ஆந்திர எல்லையோரம், கர்நாடக எல்லையோரம் வரைக்குமே தெரியுது. ஆனால் எல்லோருக்கும் பொழியாது பொழியாது. எல்லா மாவட்டங்களுக்கும் இருக்கும். மாவட்டத்தில் ஆங்காங்கே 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 இருக்கும். புரியுதுங்களா? எல்லோருக்கும் பொழியாது. எல்லா மாவட்டத்திலையும் இருக்கும். மாவட்டத்தில் ஒரு பக்கம் இருக்கும், ஒரு பக்கம் இருக்காது, ஒரு பக்கம் ஒதுக்கும். குளிர் குளிர் இருக்கும், ஒரு இடத்துல தூறல் இருக்கும், ஒரு இடத்துல நனைக்கும் மழை இருக்கும், ஒரு இடத்துல மிதமான மழை இருக்கும். இப்படிப்பட்ட மழை. அடுத்த மழை இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தி ஒன்று, பிப்ரவரி ஒன்று கூட இருக்கலாம். இருபத்தி எட்டு தொடங்கினால் அது முப்பத்தோராம் தேதி முடிஞ்சிடும். இருபத்தி ஒன்பதுன்னா அது ஒன்றாம் தேதி வரைக்கும் இருக்கும். ஆனால் நாலு நாள் இருந்தாலும் பெரிய அளவில் பாதிக்கும்படியாக தெரியல அது. ஆனால் மழை இருக்கும். அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும் மழை, நனைக்கும் மழை, மிதமான மழையெல்லாம் இருக்கும்.
ஆனால் அறுவடை செய்பவர்கள் நாளை விட்டுருங்க, ஒன்றா பதட்டப்பட வேண்டாம். நாளை மழை இருந்தாலும் குழப்பம் இருந்தாலும் விட்டுருங்க. செவ்வாய்க்கிழமையிலேருந்து அறுவடை தொடக்கலாம். ஒருவேளை செவ்வாய் வேண்டாம்னு புதன்கிழமையிலேருந்து கூட தொடக்கலாம். இருபத்தி எட்டாம் தேதி வரை நீங்கள் அறுவடை செய்யலாம். இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி ஏழு வரை அறுவடை செய்யுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு கூட பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, சூழ்நிலை சாதகமாக இருக்குது. ஆனால் இருபத்தி எட்டு மேகமூட்டங்கள்லாம் வந்துடும், குழப்பமான வானிலையாக மாறும். இருபத்தி எட்டு இருபத்தி ஏழு வரைக்கும் நீங்கள் விரைந்து அறுவடை பண்ணுங்கள் முதிர்ந்த நெல் தானியங்களை மட்டும். அந்த இருபத்தி ஏழு இருபத்தெட்டுக்குள்ளே முதிரலை, அப்படி பக்குவம் வரல அப்படின்னாலும் கவலைப்பட வேண்டாம். ஒரு நான்கு நாள் மழைக்கு பிறகு மீண்டும் பிப்ரவரி ரெண்டிலிருந்து ஆறாம் தேதி ஏழாம் தேதி வரை மீண்டும் ஒரு இடைவெளி. பிப்ரவரி எட்டு மழை வாய்ப்பு இருக்கிறது, அதுவும் இடையூறு கொடுக்கும், தூறல் நனைக்கும் மழை இந்த மாதிரி தான். வளிமண்டலம் இடையூறு கொடுத்து கொண்டிருக்கும் அந்த நேரத்தில். இருந்தாலும் இடையூறு கொடுக்கும் மழைன்னா நனைக்கும் மழை, தூறல், இந்த அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும் மழைகள் இருக்கும். மழை சரியாக பெய்யவில்லையே போதவில்லையே என்று எதிர்பார்ப்பவர்கள் கவலைப்பட வேண்டாம். மார்ச் ஏப்ரல் மேல நல்ல மழை இருக்குது, எல்லோருக்கும் இருக்குது. வலிமையான நிகழ்வு ஏப்ரல் மேலே இருக்குது. ஆகவே இந்த ஆண்டு கோடையில் வெயிலும் இருக்கும், வெப்பமும் இருக்கும். இடையில ரெண்டு வலுவான நிகழ்வு மழைப்பொழிவை தர இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஆகவே இந்த மழை அந்த மழை தான் இல்லை, இடையில நனைக்கும் மழை, தூறல் மழை எல்லாமே இருந்து கொண்டே தான் இருக்கும். சுத்தமாக மழையே இல்லாமல் போயிடாது. குளிர், பனி, மழை, வெயில் எல்லாம் இருக்கும் இந்த ஆண்டு கோடையில் எல்லாமே இருக்கும். கோடையில் இல்லை, இந்த குளிர்கால மழையில் கோடையில் வெயிலும் மழையும் இருக்கும் கண்டிப்பாக. அப்புறம் ஏற்கனவே சொல்லியிருக்கோம், இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பருவமழையில் பற்றாக்குறையே இருக்காது. பற்றாக்குறை என்பது இருக்கவே இருக்காது, அதில் அடித்து சொல்லலாம். நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மழை ஆண்டாகத்தான் இருக்கும், ஸ்ட்ராங்கான சிஸ்டங்கள் இருக்கும். அதனால் அது கவலை வேண்டாம். ஆகவே தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸோடு இணைந்திருங்கள். அறுவடை செய்பவர்கள் இடைவெளி அறிந்து அறுவடை செய்திடுங்கள், வானிலை அறிந்து விவசாயம் செய்திடுங்கள். தொடர்ந்து இந்த மழை போனாலும் அடுத்த அறுவடை வைத்திருப்பவர்கள் உங்களுக்கு தான் அந்த கவலை இருக்க வேண்டும். ஆகவே அறுவடை எப்பொழுது செய்யலாம் என்பதை வானிலை அறிந்து நீங்கள் அறுவடைக்கு திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.